அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம், எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போன்று முன்னாடி நடந்த பொதுக்குழுவுல அந்த அரங்கம் பத்தல அப்படின்னு இந்த அரங்கம், அடுத்த பொதுக்குழுவுல இந்த அரங்கமும் பத்தாதுன்னு நம்ம நினைப்போம். இன்னும் பெருமளவிலான ஒரு பொதுக்குழுவை நிகழ்த்துவோம். இன்றைக்கு நாம் கூடியிருப்பதனுடைய மிகப்பெரிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு யதார்த்தத்தை சொல்றோம். மனிதனுக்கு இயல்பாகவே ரெண்டு குணம் இருக்கும். ஒன்னு, போராடி வெற்றியை பெறணும். இன்னொன்று, போராடுபவர்களை வேடிக்கை பார்க்கணும். இந்த ரெண்டு குணம் தான் இருக்கும். ஆனா நாம ஒரு மிகப்பெரிய நெருக்கடி காலகட்டத்தில் இருக்கிறோம். தேர்தல் வருது, வெற்றி பெறுகிறோம், ஆட்சியை பிடிக்கிறோம் என்பது மட்டுமல்ல, நம் நிலமும் வளமும் நம் இனமும் செத்து கொண்டிருக்கிறது, கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. அதை காப்பாற்றுகின்ற ஒரு பேராயுதம் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான். அந்த ஆயுதத்தை கருத்தியலாக கொண்டு நாம் வென்று முடிக்க வேண்டிய காலகட்டம் அது. ஏன்னா நிறைய திராவிட கட்சிகள்லாம் வருவாங்க. வெறும் பணத்திற்காக அரசியல் செய்கிறவர்களே கால்வாசி தூரம் பாய்ந்து ஓடும் போது நம் இனத்திற்காக அரசியல் செய்கிறோம். நாம் முழு தூர பாய்ச்சலாக இருக்கணும். நிறைய பேருக்கு என்னன்னா, வேட்பாளர் சரியில்லைங்க, நாங்க அவரை நிறுத்துவாங்கன்னு பார்த்தோம், இவரை நிறுத்திவிட்டாங்க, அது என்ன நீங்க அங்கிருந்து வந்து இங்க நிக்கிறீங்க, இங்கிருந்து வந்து ஏன் அங்க நிக்கிறீங்க, இப்படி ஒவ்வொருவரும் பார்த்து கொண்டிருந்தால் வெற்றி யாரிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். பிறகு என்ன ஆயிடும் தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின்லாம் துணை முதலமைச்சர் வந்துருவாரு. பிறகு அவரே முதலமைச்சர் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கும். இங்க இருந்து வந்து ஏன் அங்க நிக்கிறீங்க, அங்க இருந்து வந்து ஏன் இங்க நிக்கிறீங்க? அண்ணன் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று ஒரு ஆய்வை நடத்தி அந்த இடத்தில் ஒருவரை அமர்த்துகிறார் என்றால் அது சீமானின் இன்னொரு முகம்தான், அது வெற்றிக்கான வழித்தடம் தான் என்பதை உணர்ந்து வேலை செய்யணும். உண்மையில் சொல்ல போனா வெற்றி யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெற்றி யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் ஒவ்வொருவரும் கையிலும் மாலையாக இருக்கிறது. நீங்கள் அதை கழுத்தில் போடுவதா அல்லது காலில் போட்டு மிதிப்பதா என்ற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். இந்த இடத்துல எனக்கு மரியாதை தரல, இந்த இடத்துல எனக்கு கூப்பிடல, இந்த இடத்துல எனக்கு நான் புறக்கணிக்கப்படுகிறேன். ஆம், புறக்கணிக்கப்படுவோம் தான். இத்தனை ஆண்டு காலமும் நாம் புறக்கணிக்கப்பட்டோம் தான், நம்மவர்களாலே நாம் புறக்கணிக்கப்படுகிறோம் தான். ஆனாலும் அதை உதை திறந்து விட்டு நீங்கள் வருவீர்களே ஆனால் உங்கள் வெற்றி நிரந்தரம். சோதனை நமக்கு சாதனையாக மாறும் என்பதை உணர்ந்து செயல்படணும். இன்னும் வேகமாக ஓடணும். ஏனென்றால் யாரிடமும் இல்லாத மிகப்பெரிய ஆயுதம் நேர்மை என்கிற மிகப்பெரிய பலம். இவன் ஓட்டுக்கு பணம் தர மாட்டான், ஆனால் நேர்மையாக நிற்பான். இவன் பொய்யுரைக்க மாட்டான், தன் வாழ்வியலே நமக்கு வளமாக்கி தருவான் என்ற நம்பிக்கை விதைங்க. அடுத்த தலைமுறை நம்மளை நீண்ட தூர காலம் எதிர்பார்க்கிறது. இந்த 31 லட்சம் வாக்கு, பிறகு 10 விழுக்காடு, 1 கோடி வாக்கு, 2 கோடி வாக்கு அல்ல இலக்கு. வெற்றி ஒன்றுதான் இலக்கு. 60 பெண்கள், எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சியிலையும் மாநில பொறுப்பாளர் 60 பேர் இல்ல.
இங்கு 60 பெண்களுக்கான வாய்ப்பு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அரை நூற்றாண்டுகளாக போராடி கொண்டிருந்த பெண்களுக்கான வெற்றி தான் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறது. மாநில பொறுப்பாளர்களாக ஒட்டுமொத்த பெண்களும் 40 பேர் போதும் 40 தொகுதிக்கு. ஆனா 60 பேர் இருக்கிறோம், 60 பேர் இருக்கிறோம். துணிந்து களமாடி இருக்கின்ற பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கணும். பெண்கள் இல்லாத வெற்றி இல்லை என்பதை நாம் ஒவ்வொருத்தருக்கும் பறைசாற்றணும். தேடி தேடி போய் பேசணும். ஒவ்வொரு கிராமத்துல போனாலும் 5 பேர் 10 பேர் 20 பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. நம்மால் தான் கண்டறிய முடியல. அதை கண்டறிந்து அந்த வழித்தடத்தை நோக்கி பயணிக்க செய்ய வேண்டும். வெற்றி நம் கையில் இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் 40 தொகுதியும் வென்று முடித்து திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்கின்ற காசு கொடுத்து ஜெயிக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் வாயடைத்து போய் இனிமேல் தமிழ்நாட்டில் பணம் செல்லாது, இனம்தான் செல்லும் என்ற மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்க வேண்டும். வெற்றி நமதே, நாளை நமதே. இந்த பொங்கல் தமிழர் திருநாளில் இந்த பொதுக்குழு நடத்துகின்ற இந்த விழாவில் அடுத்த திருநாள் வெற்றி திருநாளாக இருக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடியவர்கள்ல 40 நாடாளுமன்ற பொறுப்பாளர்களும் 40 பானை வைத்து நீங்கள் பொங்கலிட வேண்டும். மகிழ்ச்சி உற்சாகத்தில் தமிழர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக மிதக்க வேண்டும். அடுத்த ஜல்லிக்கட்டை நாமளே முன்னின்று நடத்த வேண்டும். எங்கள் அண்ணன் அந்த இடத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அந்த வெற்றி இலக்கை குறிக்கோளாக கொள்ளுங்கள். வென்று முடிப்பது உறுதி, உறுதி, உறுதி. ஏனென்றால் நாம் தமிழர் மட்டும்தான் இந்த மண்ணிற்கு இறுதி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
சென்னை வெள்ளத்திலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களின் வெள்ளத்திலும் தமிழ்நாட்டின் நிழல் முதலமைச்சராக பணியாற்றிய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தென் மாவட்ட மக்கள் சார்பாகவும் சென்னை மக்கள் சார்பாகவும் முதற்க நன்றியையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, திராவிடம் தீது என்றேன். ஏன் திராவிடம் தீது என்றேன்? கழகங்கள் கயவர்களின் கூடாரமாகிவிட்டது என்பதற்காகவா? அது மட்டும் இல்ல, அவை தமிழர் உரிமைகளை விற்று பிழைக்கின்றன என்பதற்காக. தேசிய திராவிட கட்சிகளே வேண்டாம் என்றேன். ஏன்? நாம் தமிழர் கட்சி மட்டும் தனிக்காட்டு ராஜாவாக வலம் வர வேண்டும் என்பதற்காகவா? இல்லை, அவை தமிழர் உரிமைகளையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொளிக்கின்றன, ஆரியத்திடம் நம்மை அடகு வைக்கின்றன என்பதற்காக. 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியிலே தமிழர்கள் போராடினோம், போராடினோம், போராடிக் கொண்டே இருக்கின்றோம். முதலில் காவேரிக்காக போராடினோம், அடுத்து முல்லை பெரியாற்றிற்கு போராடினோம், பாலாற்றிற்கு போராடினோம், ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடினோம், பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராகவும் போராடினோம், மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக போராடினோம், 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 மருத்துவம் படிக்க கூட போராடினோம்.
வேலை கேட்டு போராடினோம், வெள்ளத்தில் இன்று போராடினோம், பஞ்சத்தில் இன்று போராடினோம், அட பஞ்சப்படி கேட்டு கூட போராடி விட்டோம் ஐயா. தமிழர்கள் இப்படி போராடி கொண்டே இருக்க வேண்டுமா? போராட்டம் தான் தமிழர்களின் தலையெழுத்தா? இதை மாற்ற வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, கருப்பின அமெரிக்கர்களுக்காக போராடிய மால்கம் எக்ஸ் கூறுகிறான், crime exists only to the extent where the law cooperated with it. அதாவது சட்டம் எதுவரை அனுமதிக்கிறதோ அதுவரை குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றான். தமிழ்நாட்டுல குற்றங்கள் குறையவில்லை, குற்றங்களுக்கு ஏற்ற தண்டனை கிடைக்கவில்லை. அப்படியே தண்டனை கிடைத்தாலும் அதை குற்றவாளிகள் உண்மையாக அனுபவிக்கவில்லை. இதுக்கெல்லாம் நம்ம கையில இருக்கிற ஒரே தீர்வு சட்டத்தை மாத்தணும். அதுக்கு சட்டம் இயற்றவனே மாத்தணும், எம்எல்ஏ மாத்தணும், முதலமைச்சரை மாத்தணும், அமைச்சரை மாத்தணும், எம்பியை மாத்தணும், பிரதமரை மாத்தணும். அதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கிற ஒரே ஆயுதம், ஒரே வழி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். விரைவில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நாம் வாழ்வோம். தமிழ்நாட்டை மிகச்சிறந்த மாநிலமாக, மிகச்சிறந்த நாடாக இந்த உலக அரங்கில் பறைசாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
The differences between the Tamils, the difficulties which the Tamil have been going through lies in Senthamizh Seeman. He has been swimming against the tide all these years, all these years that may have been seeming like a burden to him. He has been swimming against the tide, against all odds. But you should bow down and respect the fact that he has never succumbed. The great divide in Tamil Nadu, the disconnect between the elite and the general public, the difference between social media and the mainstream media. The mainstream media narrative never talks about what Seeman does. Now he has been going to so many places. எவ்வளோ இடத்துக்கு போயிருக்காரு, நிவாரணம் பண்ணியிருக்காரு. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அவரோட ஒரு வார்த்தையும் நான் கேட்டதே இல்லை. ஆனா the social media is a blessing, a boon. His efforts to save the environment, his efforts to bring people together under the name of Tamil. Tamil Nadu into, he is the one person who I have seen in this entire century after I have been born that he has brought this Tamil Nadu, Tamil என்று ஒரு ஐடென்டிட்டியாக நீங்க வந்து சேருங்க என்று அவர் பேசினார். That is such a beautiful concept. I think we should all admire that person for bringing this wonderful concept into this place. The government has controlled the narrative, controlled the complete narrative, setting it to the Dravidian narrative. But how many days it will last? One day the Tamil will wake up. And when they wake up, it's going to be a wonderful revolution.
They are openly committing crimes, openly murdering the voices that are raised for the Tamil people. How long will it go on? It's about time that Tamil people wake up. Tamil Nadu மக்களுக்கு ஒரே ஒரு நான் உங்ககிட்ட கேட்கிறேன். Now it is time to do work. எல்லாம் பொறுப்பாளர், you should do work on a war footing. We don't have time. உட்கார்ந்து இப்போ சும்மா நம்ம பேசிக்கிறது, நம்ம we are praising ourselves is not the time. Now it is time to work for நாம் தமிழர் கட்சி like we are going to war tomorrow. As a result of the 1956 states reorganization following linguistic lines, the Tamil Nadu state was formed. The state was finally named Tamil Nadu. But Dravidian is a big bedsheet. It's a big bedsheet. The Tamilan is sleeping under the Dravidian bedsheet. Wake up. Wake up. It's time. Tamil Nadu Makkal, you have to wake up. There is the Tamil, the government, the highest office of Tamil Nadu is behaving just like a stenographer to the Dravidian dialogue. It's about time we wake up. On this day, there are crores of Tamil people who are asking you questions, who want you to answer. So many people who have been deprived of their basic necessities in life. Because the gentleman told me I cannot speak for more than 2 minutes. I will tell you, you have to answer me one thing. The only person who is the answer to the robbery that is going on is Senthamizh Seeman. In his face, I can see hope for the people of Tamil Nadu. The Tamilians have been a pawn of manipulation for years now. It is true that the linguistic boundaries form the state of Tamil Nadu. But where are the Tamils? Are they lost among the so-called Dravidians who do not claim Dravidian identity in their own states? Ippo time vandichu that we need to listen to the Tamil people as if they have been heard for the first time and listen to செந்தமிழ் சீமான். அவரை பைத்தியம் சொன்னாங்க, மேட் சொன்னாங்க. நான் போய் நிறைய பேர்கிட்ட பேசுற டைம்ல அவராமா அவருக்கா நீங்க சப்போர்ட் பண்ற ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்போ நான் என்னோட ஃபேமிலியில நான் ஒருத்தி தான் அவருக்காக ஓட் பண்ணுவேன். ஆனா இப்போ இன் my family, என்னோட என்டையர் ஃபேமிலியில 80 மக்கள் I have put together and 80 மக்களோட அவங்களோட பசங்க. இப்போ கூட வர டைம்ல வண்டியில ஒரு டேர்னிங்ல ஒரு ராங் டேர்னிங் பண்ணி அப்போ ஒரு one person was sitting there, ஒரு வாட்ச்மேன். அவர்கிட்ட கேட்டேன் எங்க சார் அந்த இருக்குன்ட்டு. அப்போ அவர் சொன்னார் திருப்பி போகணுமா என்ன. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், சார் நீங்க யாருக்கு ஓட் போடுவீங்க? அப்போ அவர் சொன்ன யாருக்குமா ஓட் போடணும், நீங்க நாம் தமிழ் கட்சிக்கு ஓட் போடுங்க. இப்போ என் வீட்டுக்கார் பக்கத்துல கேட்டார், நீ யாரையும் விடுறது இல்லையா? நான் யாரையும் எல்லாரையும் கேட்பேன், எல்லாரையும் நான் தமிழ் கட்சிக்கு வர வைப்பேன். And I want you to understand that he is the one who has been and who is the answer to all your questions. உங்கள் எல்லார் கேள்விகளுக்கு அவர் ஒரே ஒரு ஆன்சர், செந்தமிழ் சீமான் and his wonderful team. வணக்கம்.